இன்றைய கவிஞர் நிகழ்ச்சியில் இன்று நமக்கெல்லாம் கவிதை வாசிக்க வருபவர் கவிஞர் திருமதி ஜெயா வேதாசலம் அவர்கள். எம்ஏ எம்எஸ்டபிள்யூ படித்துள்ள இவர் சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளாக சமூக பணிகள் ஆற்றிக்கொண்டு புதுக்கோட்டையில் வசித்து வருகின்றார். இரண்டு கவிதை நூல்கள், தன் வரலாறு, சிறுகதை நூல், குறுநாவல், இரண்டு கட்டுரைகள் என ஏழு புத்தகங்கள் வெளியிட்டுள்ளார். மேலும் இவர் கவித்தாரகை விருது, புதுமைப்பித்தன் விருது, அமெரிக்க பல்கலைக்கழகம் வழங்கிய சிறந்த நூல்களுக்கான விருது, பண விருது, எழுத்தாணி விருது மற்றும் தகைசால் தமிழ்ப்பணி செல்வர் விருது போன்றவை போன்றவையெல்லாம் பெற்றுள்ளார். தற்போது புதுகை முத்தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று நடத்தி வருகின்றார். இன்று இவரின் கவிதைகளை கேட்கலாமா? வாருங்கள். கவிஞர் திருமதி ஜெயா வேதாசலம் அவர்களே, வாருங்கள், உங்கள் கவிதைகளை தாருங்கள்.
வணக்கம் நேர்களே. தமிழுக்கு புகழ் சேர்த்த பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த தினம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று. அவரது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்காக ஒரு கவிதை ஒன்று எழுதி அதை வாசிக்க இங்கு இருக்கின்றேன். பாரதிதாசன் மேல் எனக்கு கொஞ்சம் பொறாமைதான். ஏனென்றால் தமிழை பாடுவதற்காக தமிழ் சொற்கள் அனைத்தையும் அவரது கவிதை சரங்களில் கோர்த்து விட்டதுதான் எனக்கு அவர் மீது இருக்கின்ற பொறாமை. அவர் மேல் கொஞ்சம் பொறாமை கொண்டு இந்த கவிதையை நான் இங்கு வாசிக்கின்றேன். தமிழே உன்னை பாட சொற்களை தேடுகின்றேன். தமிழே உன்னை பாட சொற்களை தேடுகின்றேன். கிடைத்த பாடில்லை அறிவாயோ அதை, கிடைத்த பாடில்லை அறிவாயோ அதை. சொற்களை திரளாக சேர்த்து சரங்களாக கோர்த்து, சொற்களை திரளாக சேர்த்து சரங்களாக கோர்த்து பாடிவிட்டான் தமிழை பாடிவிட்டான் சுயநலக்காரன் பாரதியின் தாசன் பாரதிதாசன். பாடிவிட்டான் தமிழை பாடிவிட்டான் சுயநலக்காரன் பாரதியின் தாசன் பாரதிதாசன். பாரதிதாசனே சொல் அனைத்தும் தமிழ் சொல் அனைத்தும் உம் கவிதை சரங்களில். பாரதிதாசனே சொல் அனைத்தும் தமிழ் சொல் அனைத்தும் உம் கவிதை சரங்களில். உமதாகிய பின் உரிமை இழந்து வாடுகிறேன் சொல்லின்றி தடுமாறுகிறேன். உமதாகிய பின் உரிமையின்றி வாடுகிறேன் சொல்லின்றி தடுமாறுகிறேன்.
உம் காலத்தில் யாம் வாழ்ந்திருந்தால், உம் காலத்தில் யாம் வாழ்ந்திருந்தால் திரளாய் சேர்க்க அனுமதியாமல், தமிழ் சொற்களை நீ திரளாய் சேர்க்க அனுமதியாமல் எம் வசமும் சிறிது தக்க வைத்திருப்போம். எம் தமிழை பாட தொல் தமிழை புகழ. எம் வசமும் சிறிது தக்க வைத்திருப்போம். எம் தமிழை பாட தொல் தமிழை புகழ. எல்லையில்லா இன்ப நகர்வுகள் என்ற தலைப்பில் இன்னொரு கவிதையும் இங்கே பகிர விழைகின்றேன். எண்ணெய் தேய்த்து வலித்து சீவி இரட்டை பின்னலிட்டு டிசம்பர் பூ முடித்து பான்ஸ் பவுடர் ஒன்றே பிரதான அழகு சாதனமாய்க் கொண்டு கருப்பு வதனம் அதில் பூசி தோழிகள் கிண்டலில் சிக்கி சிறிதாய் சினம் ஒன்று காட்டி பூரித்த காலம் அழியாத கோலங்களாய் நினைவுகளில். அத்திப்பழங்கள் பொறுக்கி சட்டையில் துடைத்து சுவைத்து உண்டு ஈச்சங்காய் ஒழுக்கி அரிசி பானையிலிட்டு முன்னூறு முறை திறந்து பார்த்து பழுத்தது கண்டு ஒளிரும் முகம் கொண்டு பங்கிட்டு தின்ற காலம் பசுமை நிறைந்த நினைவுகளாய் மனத்தில். அரச மரத்தடியில் அஞ்சாங்கல் விளையாடி ஓடி பிடித்து கூடி ஆடி நொங்கு தின்று அதில் வண்டி ஓட்டி தென்ன மட்டையில் அமர்ந்து இழுத்து விளையாடி நொண்டி ஆட்டம் ஆடி பூரித்த காலம் பொன்னான காலம். விடுமுறை நாட்களில் சுள்ளி பொறுக்கி கூட்டாஞ்சோறாக்கி பூவரசு இலை தேய்த்து ஆக்கிய சோற்றை அதிலிட்டு சாதி மத இன வேறுபாடின்றி வட்ட வடிவில் அமர்ந்து உண்டு மகிழ்ந்த காலம் சாரம் நிறைந்த பிரக்ஞையாய் சிக்கிக் கொண்டிருக்கும் விடயம். காக்காய்க்கடி கடித்து கம்பர் மிட்டாய் தின்று பள்ளிக்கூட வாசலில் பாட்டி விற்ற இழந்தை வடை அஞ்சு காசுக்கு வாங்கி அஞ்சு பேர் சுவைத்து பாங்காக வாழ கற்றுக் கொடுத்து கபடமற்ற வாழ்ந்த காலம் கண் நிறைந்த பொற்காலம். அரச நிலையில் பிபி செய்து இசை எழுப்பி காதுக்கு விருந்து படைத்து டூரிங் தேட்டரில் மண் குவியலிட்டு அமர்ந்து மக்கள் திலகம் படம் பல பார்த்து வீட்டில் அவர் போல் நடித்து உற்றவர் ரசித்து கைத்தட்டல் பெற்ற காலம் வீணையின் நாதமாய் இசைக்கிறது காதில் ஓரம். பள்ளிக்கூடத்தில் வாய்ப்பாடு மறந்து விழித்த பொழுது கணக்காசிரியர் கொடுத்த பிரம்படியும் செய்யுள் மறந்து நின்ற பொழுது தமிழம்மா குட்டிய குட்டும் ஆறாத வடுகள் அல்ல, அது அறுபதுகளை வளமாக்கிய அடையாள சின்னங்கள். ஆறாத வடுகள் அல்ல, அது அறுபதுகளை வளமாக்கிய அடையாள சின்னங்கள். வானொலி பெட்டியில் ஒலிபரப்பான பாலை போலே வெண்மை நிர்மாவாலே வறுமை வண்ண துணிகள் எல்லாம் பளபளப்பு தருமே எல்லோரும் வாங்கும் நிர்மா Washing powder Nirma Nirma, Vajradanti Vajradanti Vicco Vajradanti, tooth powder tooth paste. விளம்பரங்கள் கேட்டு வீதியில் விளையாடிய பொழுது சொல்லி சொல்லி நகைத்த தருணங்கள், எல்லையில்லா இன்ப நகர்வுகள். அம்மை தடுப்பூசி கொண்டு வரும் செவிலியர் கண்டு அஞ்சி மூலை முடுக்கெல்லாம் ஓடி கழிவறையில் ஒளிந்து மூக்கை பொத்தி நாற்றத்தை பொறுத்து நின்றதுண்டு. ஒளிந்தவரை பிடித்து வந்து தடுப்பூசி போட்ட செவிலியரை கடித்ததும் உண்டு. ஐஸ்வண்டிக்காரர் வருகை அறிந்து அம்மாவிடம் அஞ்சு காசு கெஞ்சி கேட்டு பால் ஐஸ் வாங்கி சுவைத்ததுண்டு. முழங்கையில் ஒழுகியதையும் வலித்து சாப்பிட்டு ஐஸ் குச்சிகளை சேகரித்து ஐஸ் குச்சி விளையாட்டில் மகிழ்ந்து வாழ்ந்த காலம் மகிழ்வு நிறைந்த காலம். ஆடம்பரங்கள் இல்லை, ஆனந்தத்திற்கு குறையும் இல்லை, ஆர்ப்பாட்டம் இல்லை, அன்புக்கும் பஞ்சமில்லை, பகை இல்லை, நட்புக்கோ எல்லை இல்லை, மீண்டும் வாராதோ ஆனந்தத்தின் எல்லை. தொட்டுவிட எனக்கும் ஆசை கொள்ளை, காத்திருப்பேன் மறுபிறவி எடுக்கும் வரை. தொட்டுவிட எனக்கும் ஆசை கொள்ளை, காத்திருப்பேன் மறுபிறவி எடுக்கும் வரை. நன்றி, வணக்கம்.